ஹாய், நான் உங்கள் MPK properties Rajeswari. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இன்றைக்கி எந்த ஏரியாவில் நம்ம சைட்டு பார்க்க வந்திருக்கோம்னா, சென்னை தாம்பரம் பக்கத்தில் மேடவாக்கம். உங்கள் எல்லாருக்கும் தெரிஞ்ச ஏரியா தான். நம்ம இப்போ சைட்டு பக்கம் வந்திருக்கோம். நம்ம கிளைண்ட் நிறைய பேர் மேடவாக்கம், வேங்கைவாசல், சித்தாரப்பாக்கத்தில் இடம் இருந்தால் கேட்டிருந்தீங்க. இன்றைக்கி அதனால் உங்களுக்கு நல்ல ஒரு சைட்டு ஒன்று பார்க்க வந்திருக்கோம். மேடவாக்கத்துலேருந்து வேங்கைவாசல் எல்லாருக்கும் தெரிஞ்சிருக்கும். கோல்டு வின்னர் கம்பெனிக்கு பேக் சைடில் இருக்குது வேங்கைவாசல். அந்த வேங்கைவாசலுக்கு பஸ்ஸு எல்லாமே போயிட்டுருக்கு. தாம்பரத்துலேருந்து எல்லா ஏரியாலேருந்தும் உங்களுக்கு பஸ்ஸு போயிட்டுருக்கு, சரிங்களா? பஸ் ஸ்டாண்ட்லேருந்து இந்த சைட்டுக்கு ஒரு நானூறு மீட்டர்லேயே இருக்குது, நடந்து வர டிஸ்டன்ஸில் இருக்குது. இந்த சைட்டு பார்த்தீங்கன்னா தொள்ளாயிரம் ஸ்கொயர் ஃபீட்டு மண்ணோட லே land area. Build up area பார்த்தீங்கன்னா ஆயிரத்தி எட்நூறு. இதில் இன்னும் முக்கியமான விஷயம்னு பார்த்தீங்கன்னா ஈஸ்ட்டு நார்த்து இருக்கிற கார்னர் பீஸு, ஓகேங்களா? ஈஸ்ட் நார்த்து யாருக்கும் அவ்வளோ சீக்கிரம் கிடைக்காது, உங்களுக்கே தெரியும். ஈஸ்ட்டு நார்த் இருக்குது. முப்பது அடி ரோடு இந்த பக்கம் இருக்குது. இந்த பக்கம் பார்த்தீங்கன்னா இருபது அடி ரோடு இருக்குது. மேலே ரெண்டு வீடு வாடகை இருக்குது, கீழே ஒரு வீடு வாடகை இருக்குது. மொத்தம் பார்த்தீங்கன்னா ஒரு இருபதாயிரம் ரெண்ட் வந்துட்டுருக்கு. வேணுன்றவங்க மேலே என் நம்பர் கொடுத்துருக்கேன், கான்டாக்ட் பண்ணுங்கள். மற்ற டீட்டெயில் உங்களுக்கே தெரியும். இந்த ஏரியாவில் என்னென்ன இருக்குது எல்லாமே உங்களுக்கே தெரியும். வேல்ஸ் காலேஜ் காலேஜ் நிறைய இருக்குது இந்த லைனில், ஸ்கூலும் நிறைய இருக்குது. உங்களுக்கு என்ன வேணாலும் உங்களுக்கே பாருங்கள். உங்களுக்கு வேணுன்றவங்க நம்பர் கொடுத்துருக்கேன், கால் பண்ணுங்கள். இண்டிவிஜுவல் வீடு அங்கேயே ஒரு மூணு வீடு இருக்குது, வில்லா இருக்குது தனியாக, அதுவும் வீடியோவில் வரும் பாருங்கள். ஃபார்ம் லேண்டு பண்ணுறோம். ஃபார்ம் லேண்டு வேணுன்றவங்களுக்கு கால் பண்ணுங்கள், ஓகேங்களா? மறக்காமல் சேனலை லைக் கொடுத்து சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. மற்றவங்களுக்கும் ஷேர் பண்ணுங்கள், யூஸாக இருக்கும். நல்ல சைட்லாம் நான் உங்களுக்கு கொடுத்துட்ருக்கேன். ஓகேங்க, thank you, welcome.